அடே இன்றைக்கும் கரண்ட் போகுமோ தெரிய வேடாடா. இன்றைக்கும் கரண்ட் போனால் வாழ்க்கை வரைக்கிறா. ஓ ஓ கரண்ட் போனே டா. நேற்று கரண்ட் போயிட்டு எனக்கு சொன்னால் வெறுத்தே போய்த்துடா. நேற்று ஆஃபீஸில் வேலை வருவோம், லேப்டாப்பில் செய்யறதுக்கு இந்த லேப்டாப்பில் வேலையும் இல்லை, லேப்டாப் ஆஃப் ஆகி. அப்போ அகல ஃபேனை போட்டுக்கொண்டு படுக்க பார்த்தா ஃபேன் வேலை செய்தில்லை, கரண்ட் இல்லை, அது நினைவும் இல்லை தோசம். மங்களை வேர்த்து வடியுது. கூழ் தண்ணி ஒன்று குடிக்கிறதுக்கு பார்த்தா அகல ஃப்ரிட்ஜிலேயும் ஆஃப் ஆகி ஃப்ரிட்ஜில் அகல தண்ணி வச்சு இல்லை, ஐஸ் கட்டி எல்லாம் கரைஞ்சி அகல அதை சாட்டுறாய். அப்புறம் டிவி கொஞ்சம் போடும், மேலே வேடா கரண்ட் இல்லைடா, ஒன்றுக்கும் வலை இல்லைடா, சும்மா பைத்தியக்காரமாகி ஃபோனை குத்தி பார்த்தா ஃபோன்லேயும் பேட்டரியிலும் எத்த செய்தேன்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டு வெறுத்து மச்சான் ஒரு வேலையும் செய்யலேடா. ஆ வேறு நாளைக்கு ராவு பன்னெண்டு ஒரு மணியாக காட்டி போய் ஆஃபீஸ் வேலையும் அந்த வேலையும் ஃபோனை குத்தி குத்தியே நிற்கி கரண்ட் இல்லா பெய்த மச்சான். பழைய பழக்கத்துக்கு ஒன்பது மணிக்கு போய்த்து கட்டில் படுத்தா அங்கல பெரண்டு இங்கல பெரண்டு ஏ படுக்க இல்லைடாங்க. ரா ஒரு மணி ரெண்டு ஒன்றரை ஆகியடா ராய படுக்கிறதுக்கு தூக்கம் புளிச்சு புளிச்சு நீ அதை சுற்றி இந்த தூக்கம் போதும் இல்லை. எனக்கு சரி நான் வெறுத்தே வைத்துடா. உனக்கும் அப்படியே நேற்று கரண்ட் போய்த்து ஒன்றுமே செய்யலை வைவே. எனக்கு என்ன அப்செட் இல்லை மச்சான். கரண்ட் போன ஃபுல் ஆத்தல் ஃபுல் ஆத்தல் சட்டப்படி. இன்றைக்கும் போனால் இன்றைக்கும் போனால் நல்ல மச்சான். நான்டா சொல்லி இன்றைக்கும் கரண்ட் போனால் நல்ல, கரண்ட் இல்லாமல் மட்டுக்கு நிம்மதி மனுஷனுக்கு. இல்லடா இன்றைக்கும் நான் பைத்தியம் பேசியாடா உனக்கு வேலை வட்டியும் செஞ்சு கொள்ளு கரண்ட் இல்லாமல் நீ செல்லுடா சரியாடா. எட்டு மணி ஆகல எங்கட பொஞ்சாய் வேலை வட்டியெல்லாம் முடிச்சுட்டு டிவி முன்னுக்கு வந்து இருந்து கொள்ளு. அப்போ அதை என் தேர் மெட்டி ஒலின்னு சொல்லி என் பார்க்க என்டையோ பார்க்க மச்சான். அது எட்டரைக்கு முடியுது. அப்போ ஒன்பது மணிக்கு இன்னும் முன்ன தொடங்கு வேறு சேனல் ஒன்று அதை பார்க்கு. அதுக்கு பிறகு ஒன்பதரைக்கு அது முடியுது அப்படின்னு சொல்லி பத்து மணியாக்கட்டி பார்த்துட்டு அந்த டிவியை ஆஃப் பண்ணு. டிவி ஆஃப் பண்ணோடனே எங்கட வாப்பா போகிறோம். அங்கேக்கு வாப்பா போய்த்துடா இந்த நியூஸை போடு. அடுத்தூடு முன்னு தூடு பின்னு தூடு எல்லாருக்கும் கேட்கறதுக்கு சத்தத்தை கூட்டி போகிறதுக்கும் அவர் நியூஸ் கேக்கு நியூஸ் கேக்கு நல்லா தான். இவர் கேட்க சேனல் அப்செட் ஒரு டிவின்னு சொல்லி அதுல அதில் செல்லுவது எல்லாமே போய் அந்த சேனலில் போட்டுக்கணும். அரசியல்வாதிகள் பேசியதும் அதுவும் இதுவும் அது பார்க்கு. நியூஸ் முடிஞ்ச உடனே அந்த இன்னும் ஒன்றைக்கு அந்த அந்த வாத விவாதம் அரசியல்வாதிகள் அதில் அதை பார்க்க அடிச்சு கொண்டு சாகுமாச்சான் அந்த டிவியில் அரசியல்வாதிகள் காது கண் கேட்டு நிம்மதியா நிக்கிறதுக்கு இல்லையடா. அதை கேட்குடா ராவு பதினொரு மணி பதினோரு மணியா காட்டி மூட்டுல நிம்மதி இல்லடா. அண்ணன் நேத்து டிவியை போட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை, நியூஸ் கேட்கிறோம் இல்லை, இந்த நாடகம் பார்க்கிறோம் இல்லை, காதுக்கு மாற ரிலாக்ஸா சொட்டப்படி. அப்போ எங்கட தங்கச்சி ஆ வேலை விட்டு வந்த உடனே அதை பெரிய லைட் ஒன்றை முன்னுக்கு ஸ்டாண்டில் மாறி வச்சுக்கோ ராதைக்கு அவள் டிக்டாக் செய்த டிக்டாக்கும் இல்லை, டுக் டுக்கும் இல்லை, புக் புக்கும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவ காவல் வேகாம வளர்த்து கொண்டு திண்டான் மச்சான். நான் வெளியே பேத்து புட்டு ஒன்றை போட்டுக்கொண்டு காலுக்கு மேலே காலை போட்டுக்கொண்டு வானத்தை பார்த்து கொண்டு யூடியூப் லீக்கி அந்த பழைய அந்த இதுகள் அதை போட்டு அந்த பழைய அந்த இஸ்லாமிய இது அஷூபு மின் கால ஆத்தி அதை போட்டு அப்புறம் வரலாற்றில் ஒரு எடு குறிப்பு சல்வாத்து அதுகளை கேட்டுக்கொண்டு அப்போ அந்த மாதர் மஜலிஸ் அந்த மாதிரி எல்லாம் கேட்டுக்கொண்டுடா அப்படி வானத்தை பார்த்துக்கொண்டு இஷ்டாரை பார்த்துக்கொண்டு நின்றுடா மாற ரிலாக்ஸ் மனசுக்கா. இன்றைக்கும் கரண்ட் போனால் சட்டப்படிடா. நிசாவும் வாராரு. என்ன செய்தி, நேற்று கரண்ட் போனதை பற்றி தான் ரெண்டு பேரும் பேசிக்கொண்டு நிற்கியே. கரண்ட் போனே ஃபுல் கட்டே ஆகிக்கும் உங்களுக்கு, வெறுத்திக்குமே வாழ்க்கை. இப்படி தான் அப்செட்டுன்னு சொல்லி இல்லை. நேற்று கரண்ட் போன தாள மச்சான் வாழ்க்கைண்டா என்ன, நான் சிரிசியில் எப்படி வளர்ந்தேன், எங்களோட வீட்டில் என்ன இருக்குது பிரச்சனை, எங்களோட தங்கச்சிக்கு என்ன பிரச்சனை, உமக்கு என்ன பிரச்சனை, வாப்பட ஸ்டோரி அதெல்லாம் தெரிஞ்சு கொண்டுடா நேற்று கரண்ட் போனதால் எவ்வளோ நல்ல. நான் மச்சான் இப்போ கரண்ட் போன எட்டரைக்கு மாதிரி கரண்ட் போனோம், ஃபோனை குத்தி குத்தி இந்த ஃபோனும் ஆஃப் ஆகி அப்படியே ஃபோனை வச்சுட்டு கொஞ்சம் முன்னுக்கு வந்தால் உம்மான் தங்கச்சியும் பாப்பாவும் இந்த மொளவு தெரியல் பத்தச்சு கொண்டு வாசலில் பேசி பேசிக்கியா. இனி நானும் இனி மிச்ச காலத்துக்கு பிறகு நோண்டி இல்லாமல் அவத்துக்கு பேத்து பேச்சுக்கு என்டர் ஆயினேன், பேத்து இருந்து கொண்டேன். இனி அப்போ இனி வாப்பா சொல்லி இனி வாப்பா சிரிசியில் எங்களை வளர்க்கப்பட்ட பாடு, எங்களை ஸ்கூல் அனுப்பத்துக்கு பட்ட பாடு, தின்ன குடிக்கிறதுக்கு தரப்பட்ட பாடு, சப்பாத்து வாங்கின எப்படி எங்களை ஸ்கூல் போகிறதுக்கு அவர் எந்தெந்த வேலையில் கஷ்டப்பட்டது, எவ்வளோ இதாகினது, கூலி வீட்டில் நின்றது, கூலி வேலை செஞ்சது, எல்லா ஸ்டோரியும் அவர் நாங்கள் சிரிசியில் நடந்த மாதிரி எல்லாம் சென்னேன். அப்போ எங்களோட உம்மா எனக்கு சோம் இல்லாமல் ஹாஸ்பிட்டலில் நிப்பாட்டி எனக்கு மருந்து தந்தாம், அவன் நின்றாம், அப்படி இப்படி என்ன பெருசாக்கி எடுக்கிறதுக்கு பட்ட பாடு அப்படி இப்படின்னு சொல்லி என்னை சிரிசிலிக்கு ஸ்டோரி எல்லாம் உண்மை சென்ன. அதுக்கப்புறம் தங்கச்சிக்கும் விளங்காமல் இப்போ இருபது வயசு கிட்ட ஆகுதுடா, அது தெரிய பாரு ஃபோன்லேயும் அதுலேயும் இதுலேயுமே இந்திக்கு கரண்ட் போன சுட்டி தான் அதுவும் தெரியும். இப்போ கல்யாணத்துக்கு அங்கே இங்கே நகை சமக்கணுமாம் அப்படி இப்படின்னு சொல்லி அதையும் பேசி எனக்கும் ஒரு பொறுப்பு ஒன்று வந்தடா. மாற இதுக்கு சட்டப்படி மச்சான் எங்களோட ஃபேமிலியண்டா எந்த எங்கள் எங்களை எங்களை வழக்கத்துக்கு இவ்வளோ பட்டிக்கு பாப்பா உமாங்க எல்லாம் அப்படி தங்கச்சியோட பொறுப்பு எல்லாமே இந்த கரண்ட் போன தாளடா இல்லை ஃபோனை குத்தி குத்திக்காமல் உம்மா பாப்பா தங்கச்சியோட பேசிக்கொண்டு நின்ற சுட்டி அந்த ஸ்டோரி எனக்கு விளங்கின பாரு. கரண்ட் போனதும் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில ஒவ்வொரு மாதிரிக்கு பாதிக்கிறா.
These nuts, these, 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 these nuts, these, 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 these nuts, these, these, these.